நீரிருந்த மீனிருந்த நீரிருந்த நானே இருந்த ஊருக்குள்ள ஒன்னா நம்பி இருக்குது ராசா. ஒன்னாரி எனக்கு கண்ணாரி, ஒன்னாரி
எனக்கு கண்ணாடி
கண்ணாரி, இந்த கண்ணி ஒரு சிந்து படிச்சேன், மனசில காண கண்ணி கண்ணி
என்ன இது? நாம் சென்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பெண்மணி வேகமாக சென்று கொண்டிருக்கிறாளே, அவள் எங்கே செல்கிறாள்? சரி சரி, ஒருவேளை அவளை தடுத்து நிறுத்த வேண்டும், காப்பாற்றி தீர வேண்டும். பின்தொடர்ந்து செல்கிறேன்.
வீரத்தில கட்ட பொம்மை ரசத்தில உமதோரே தூரத்தில நீயும் ஒரு தேசிக்கிறாசா.
சொங்கி போய்க்கிறாங்க.
வீரத்தில கட்ட பொம்மை ரசத்தில உமதோரே தூரத்தில நீயும் ஒரு தேசிக்கிறாசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா,
தங்கந்தான் எனக்கு சிங்கந்தான்.
எனக்கு தங்கந்தா. இந்த கதை இப்போ அட அப்போ அந்த சொந்த கதை
தங்கச்சி ஓகே, குழந்தை தலை
மனசுல கட்டி
எழுப்பி
கல்யாணமே நெத்தியிலே பொத்தி வச்ச
குழந்தை வாயில
பொத்தி வச்ச காரணத்தை புரிஞ்சுக்கலாச்சா முடிஞ்சு போகும்.
அவங்க லவ் என்ன தலை அப்படி சொல்றாங்க? ஒண்ணு இல்ல, சாப்பிட்டீங்களா? உன்னை பத்தி நமக்கு தெரியும்.
இந்த பாயுடைய வாழ்க்கையை பார்த்தீங்களம்மா, என்னுடைய வாழ்க்கை ஒரு வரனை பாலவராக மாறிவிட்டது.
என்னடா இது? அந்த பெண்மணி இங்கு வருகிறது நேரம் வந்தாள். அவள் எங்க சென்றிருப்பாள்? பாவம், அவளுக்கு என்ன நடந்ததோ ஒன்றுமே புரியவில்லையே.
என்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் என்பதே கிடையாதா? இந்த பாவி காலம் கதை. அண்ணா,
சாந்தி, உனக்கு என்ன நடந்தது? உனக்கு என்ன நடந்தது? சொல்லுமா, சொல்லு.
எனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை அண்ணா. தங்கா, இதற்காக அப்படி கண் கலங்கி வந்து கேட்கிறாயா?
என்னது
அண்ணா,
இதுல இருக்கு? அதுதான்
திருமணம் நடந்த கையோடு போருக்கு சென்று விட்டீங்க.
நடது உண்மையாக தானே?
உன்னை ஒரு நாள் கூட பிரிந்தது கிடையாது இந்த தங்கை.
உண்மையா இருக்கிறேன்.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வராமல் இருந்ததை நினைத்து இந்த தங்க
என்ன உண்மை? லவ் லவ் பண்றது.
உனக்காக நான் இப்படி அழுது கொண்டிருக்கிறேன்.
சாந்தி, நீ கூறுவது வந்தேக இருக்கிறது.
சும்மா ரொம்ப நேரம் பார்க்கணும்.
அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று உரைப்பார்கள். இங்கு ஏதோ நடந்திருக்கிறது.
ரொம்ப நேரமா நான்
உன் வாழ்க்கை நடந்த கதைதான் என்ன? சொல்லுமா, சொல்லு.
ஒன்றுமே இல்லையா அண்ணா? அதை விடுங்க. உன்னிடத்தில் ஒரு சந்தோஷம் செய்தி ஒன்று சொல்ல போறேன்னா.
சந்தோஷமான செய்தியா?
ஆமாண்ணா.
என்னமா அது?
அண்ணா, உன்னுடைய தங்கை இப்போது நானும் மூன்று மாதம் கர்ப்பமாக இருக்கேன்னா.
சபா சபா சபா, சந்தோஷமான விஷயம் தான். ஆமா, என்னுடைய மைத்துனனுக்கும் என்னுடைய தங்கைக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்த உடனே நானும் என் மைத்துனன் விஜயனும் இருவரும் போருக்கு சென்று விட்டோம் மலைநாட்டிற்கு. அப்படி இருக்க என்னுடைய தங்கை எப்படி கர்ப்பமாக முடியும்? இல்லை, இது ஏதோ செயல் நடந்திருக்கிறது.
நாளைக்கு தான்.
சாந்தி, ஆமா, உனக்கும் என் மைத்துனனுக்கும் திருமணம் நடந்தது.
காலையில ஆயிடுச்சுன்னா காலையில பத்து மணிக்கு தான். ஏன் உனக்கு இப்ப
திருமணம் நடந்த உடனே நாங்கள் இருவரும் மலைநாட்டிற்கு போருக்கு சென்று விட்டோம்.
காசு வச்சுக்கிறியா?
அப்படி என்றால் நீ எப்படி கர்ப்பமாக முடியும்?
உன் காசு வச்சுக்கிறியா?
அண்ணா, என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருக்கு காரணத்தை தானே கேட்கறீங்க.
ஆமாம்,
நீங்க யார் அண்ணா?
ஜிபே பண்ணிட்டா?
தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாக சீரோடு சிறப்போடு வளர்த்து வந்தீங்க.
ஜிபே பண்ணிட்டா? ஆ வாங்கலாமா? ஏய் இப்ப இல்லடா.
உன்னிடத்து சொல்லாமல் வேறு யாருக்கிட்ட நான் சொல்ல போறேன்?
சொல்லுமா.
அண்ணா, என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கரு தான் சொன்னா, இது காரணம் தான் சொன்னா.
ஆமா ஆமா,
அண்ணா, என்னுடைய வயிற்றில் வளரக்கூடிய கருக்கு காரணம்
சாந்தி, சத்தியத்தை மறவாதே சாந்தி, சத்தியத்தை மறவாதே.
யாருடா இது?
சாந்தி சொல்லுமா, சொல்லு, சீக்கிரம் சொல்லு, சொல்லு.
ஏய் பார்க்கலாம்ல.
இப்ப இதை பத்தி பேச வேணாம்.
பாத்தியா?
இதற்கு நேரம் வரும்போது நானும் உடனே சொல்கிறேன்.
ஆ பாத்தியா மாத்திர பாத்தியா?
முதலில் உணவாரத்துல ஓடி வாங்க.
சாந்தி, நான் யாரு,
உங்க அண்ணன், உன்னுடைய தங்கை.
நீ யாரு? அப்படி இருக்க வயிற்றிலே கரு சுமந்து கொண்டிருக்கிறார். இந்த கருவுக்கு சொந்தக்காரன் யாருன்னு சொல்ல முடியுமா முடியாதா?
இப்போது சொல்ல முடியாது அண்ணா.
முடியாது.
நேரம் வரும்போது சொல்கிறேன் அண்ணா.
அடுத்த அடக்கடி வாய் அறுபத்த நாயி எவ்வளவு ஆணவம் இருந்தால் திருமணமான உடனே நாங்கள் போருக்கு சென்று விட்டோம்.
இது கருமாரியம்மா கோயிலாண்டே போட்டாங்க இந்த இது.
மாற்றான் ஒருவனோடு கூடி வயிற்றுல கரு சுமந்து கொண்டிருக்கிறாயே, நீயா பெண்ணு? அடுத்த நாட்டை விட்டு நாடடி, நாட்டை விட்டு நாடடி, கட்டு மகன் வாழ்க்கை நாட்டை விட்டு நாடடி. கொண்டாயா ஆணவம் கொண்டு உண்மை கொண்டாய், நாட்டை விட்டு நாடடி.
இந்த தங்கை மீது உனக்கு சந்தேகம் என்ன?
அப்படியே இது பேர் கதெல்லாம்
உடன் பிறந்த அண்ணா, என் மீது உனக்கு சந்தேகமா?
ஒண்டி சைட்
நீங்களே தானே அடிக்கிறீங்க
அண்ணா ஒரு ட்ரெஸ் ரேட்டு போட்டு அப்படியே ஹீரோ காட்டுறாரு.
அண்ணா. நீங்க அடிச்சது நினைச்சுக்கிட்டு நான் அழுகலண்ணா. நீங்க அடிக்கும் போது உன்னுடைய கைகள் வலிக்க நினைச்சுதானா அந்த தங்கச்சி அழுகிறேன்.
எப்படி நடிக்கிறாள் பார்த்தாயா? ஏய், நடிக்காதடி, நடிக்காத, உண்மை சொல்லு.
என் அண்ணா தங்கையை
அடிக்குது அடிக்குது.
நீ அடித்தா
என்னன்னா உன் தங்கை இன்று ஏனோ என்னை அடித்தாள்.
தாய் என்றும் தந்தை என்றும் உன்னை நினைத்தார்.
தாய் என்றும் தந்தை என்றும் உன்னை நினைத்தாள்.
தாய் என்றும் தந்தை என்றும் உன்னை நினைத்தார்.
இது உனக்காக வாழ்ந்த உள்ளம் வல்லவா ஏனண்ணா உன் தங்கை இன்று என்னை ஏனோ அடித்தாய்.
கோவில் சிலையாக வர வேண்டும்,
நன்றி பத்தி நீ பேசக்கூடாதா?
தங்கை இன்று என்னை ஏனோ அடித்தாய்.
கையில் வைத்து காத்திருந்தார், காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உண்டனா.
நாடே
சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி
பிள்ளைகளும் இருக்கும் வீடு.
அண்ணா, ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளை உள்ளம் கண்டேனி. நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனி.
ராம நாடகத்தில் மூன்று தம்பிகள் உள்ளம் கண்டியனே, நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே.
நாடகத்தில் மூன்று தம்பிகளை உள்ளம் கண்டேனி.
நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டேனே.
அது நாடகமா, இது நாடகமா?
அது நாடகமா, இது நாடகமா?
அது நாடகமா, இது நாடகமா? நான் காணும் வேஷங்கள் கொஞ்சமல்லவே.
இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சமல்லவே.
நான் காணும் வேஷங்கள் கொஞ்சமல்லவே.
நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே. ஏனண்ணா உன் தங்கை இன்று என்னை ஏனோ அடித்தார்.
தங்கையன இளைய கண்டி தாய் வீடு வந்த என்னை என்னுடைய நாட
நாடகத்தில் காட்சி
இவள் கொண்டவனை திரும்பி வந்து கோலம் கொண்டிருப்பதனை
கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி.
அண்ணா, கண்ணில் நீர் சீதை நின்றது கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட தம்பி லட்சுமணன் நெஞ்சில் தெரிகிறது.
கண்ணில் நீர் பெருக சீதை நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது. அண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமண நெஞ்சில் எழுகிறது.
அடிக்கிறாங்களேடா, அடிக்கிறாங்க.
தெரிகிறது.
அண்ணன் கொண்ட துய தம்பி லட்சுமண நெஞ்சில் எழுகிறது.
அது பாசமன்றோ, இது வேஷம்.
அது பாசமன்றோ, இது வேஷமன்றோ?
அடி வாங்குறமே எதுக்கு வாங்குறாங்க? அந்த மாதிரி வாங்குறாங்க வலிக்காதா? ஏன் சாப்பிட்டா அந்த மாதிரி சாப்பிட்டியா?
அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவோ?
சும்மா சாப்பிட்டியா?
அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவோ?
அவன் ராஜாதி ராஜனுக்கு பிள்ளை அல்லவோ? அந்த ராஜவாதி
ரங்கதுரை ஏழை அல்லவோ? ஏனண்ணா உன் தங்கை இன்று என்னை ஏனோ அடித்தாய்.
அடி நாய, ராமாயணத்தை பற்றி பேச உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? ராமாயணத்தை பற்றி கூறுகிறேன், செவி கூர்ந்து. ராமாயணத்திலே ராமன் தன்னுடைய சிற்றன்னை கைகையின் வார்த்தை கேட்டு பதினான்கு ஆண்டு காடாள வேண்டும் என்று சொல்ல மேற்கொண்டு கானகம் செல்லுகிறான். அப்படி செல்லுகின்ற பொழுது சீதையானவள் ஓடி வந்து, சுவாமி நானும் உன்னுடன் வருகிறேன் என்று கூறுகிறான். அதற்கு ராமன் என்ன உரைக்கிறான்? இந்த பதினான்கு ஆண்டுகளை பதினான்கு தினங்களாக கழித்துவிட்டு நான் அரண்மனை நோக்கி வருகிறேன், அதுவரையில் நீ என் தாயோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறான். அப்பொழுது இந்த சீதையானவள் என்ன உரைத்தாள்? சுவாமி நான் உன்னுடன் வருவேன், இந்த சீதை இருக்கும் இடம்தான் ராமனுக்கு அயோத்தி என்று உரைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண்மணியை இந்த உலகத்தில் அவருடைய பேரை கெடுத்து விட்டாயடி. அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவன் பாண்டியனுடைய அரண்மனையில் இறக்கப்பட்ட செய்தியை அறிந்த கண்ணகி தன்னுடைய கற்பு நெறியால் அந்த மதுரையே தீப்பற்றி எரியுமாறு செய்தாளடி. அவள் அல்லவா பெண், ஒரு குற்றம் அறியாதே இந்த அண்ணனை மதை பாழாக்கி விட்டாய பாவி நீயா. ஏய், அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவன் உயிரை காலன் கவர போறான் என்ற செய்தி அறிந்த சாவித்திரி அந்த யமுனோடு போராடி தன் கணவன் உயிர் மீட்ட காரிகையாக விளங்கினாள். அவள் அல்லவா பெண், ஒரு குற்றம் அறியாத பாவண்டி என்னுடைய மைத்துன, என்னுடைய மைத்துனுக்கு துரோகம் செய்து விட்டாய பாவி. நீ அடி பெண்ணு, நீயா பெண்? அடச்ச, இனிமேல் எனக்கு தங்க முடியாது, நான் உனக்கு கண்ணன் கிடையாது, என் முகத்தில் விழிக்காதே.